Welcome to Chitra Talkies. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டான கடுகு துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து வெரைட்டி ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ வெளியில் டூர் போனோம், புளி சாதம்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா இது சீக்கிரம் கெட்டு போகாது, ரொம்ப அருமையாக இருக்கும். புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதத்துக்கெல்லாம் ஒரு பர்ஃபெக்டான சைட் டிஷ். இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். இப்போ அதை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஒரு சட்டியில் நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு சவக்க விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு மிளகா, வரமிளகா இதையும் நல்லா செவக்க வறுத்து விடணும். கறிக்கிறக்கூடாது, லைட்டாக வறுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரித்து இதை எடுத்து தனியாக ஆற வச்சிடணும். மீதம் இருக்கிற எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவு கடுகு போட்டிருக்கேன் நான். இதை அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா பொரிய விட்டுறணும். எல்லா கடுகும் நல்லா பொரிஞ்சிடணும், அப்போ தான் துவையல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடுகையை தனியாக எடுத்து ஆற வச்சுட்டு இது கூட இன்னும் ரெண்டு ஐட்டம் சேர்க்கணும், அதை லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். இதை முதல்ல ட்ரையாக பொடிச்சுக்கணும், தண்ணி ஊற்றாமல் பொடிச்சுக்கணும். பொடிச்சு எடுத்துட்டு அது கூட நம்ம வறுத்த எண்ணெய் மீதம் இருந்ததுன்னா அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து அது கூட ஒரு சுண்டக்காய் அளவு புளி, ஒரு நாலஞ்சு பூண்டு பல், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அவ்வளோதான், சூப்பரான கடுகு துவையல் தயார். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.